பிஜேபியை பற்றி கெஞ்சுறாரு. கொள்கை எதிரின்னா என்ன கொள்கையில் நீங்கள் எதிராக இருக்கிறீங்க அப்படின்னு ஒன்று சொல்லணும்ல.
ம். இல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்லி இப்போ கூட பேசிருக்காங்க.
அது மட்டும்தான் அவங்க இதுவா? இந்த பிஜேபின்றது இஸ்லாமியர்களுக்கு எதிரி, அவ்வளோதானா? இதான் அவங்க புரிதல்னா நீங்கள் அவங்க உங்கள் கட்சிக்கு தொண்டர்களை விட நீங்கள் பாவம். ஏன்னா அவங்க வந்து சனாதனத்தை அரியணையில் ஏற்றணும், மனு தர்மத்தை ஆட்சியில் கொண்டு வரணும், மனு தர்மம் இந்த நாட்டின் சட்டமாக மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்பனிய மேலாதிக்கத்தை மறு கட்டுமானம் செய்வது என்பது தான் இந்துத்துவா. எங்கெல்லாம் சனாதன தர்மம் அழிந்ததோ அங்கெல்லாம் வந்து மதமாற்றம் நடந்திருக்குது, பிற சித்தாந்தங்களுக்கு மக்கள் ஆட்பட்டு போயிருக்கிறாங்க, சனாதன தர்மம் அழிந்து போயிருக்கிறது, மதமாற்றம் தேசிய அபாயம் அப்படிலாம் வந்து அவங்க அதை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடிப்படையிலேயே அவங்க வந்து மனிதகுல விரோதி.
ம்.
அந்த விஷயத்தை சீமான் வந்து ஓரளவு அடிக்கடி சொல்கிறாரு தவிர உண்மையாக இருக்கிறாரோ இல்லையோ, அது உண்மையிலே மனிதகுல விரோதி. அவர்கள் பார்ப்பனர் பணியாக்கள் தாண்டி அந்த 3% தாண்டி மீதி 97% மக்களுக்கும் அவர்கள் எதிரானவர்கள்.
ம்.
அவர்கள் தங்களை வலதுசாரிகள்னு பிரகடனப்படுத்திக்கிறாங்க. ஒரு போலியாக கூட நான் இடதுசாரின்னு சொல்றது இல்லை.
ம்.
மன்னர், ஜமீன்தார், பண்ணையார், இந்த மாதிரி சுரண்டும் வர்க்கத்தின் பிரதிநிதி நான் அப்படின்னு ஒரு கட்சி அறிவிச்சுக்குது.
ம்.
அவங்க லட்சியங்கிறது சனாதனம் அப்படின்னா நீ சனாதனம்னு பேசணும்ல, அதை நீ பேசலை.
ம்.
ஸோ பிஜேபி பற்றி பேசுறதெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட்டை நீக்கிருங்க ஜி, அது மாதிரி கட்சத்தீவை மீட்டுருங்க ஜி அப்படின்ற. சரி, நீக்கணும்ல, நீ அதுக்கு ஒரு மாநாடு நடத்தலாமே, நீட் எதிர்ப்பு மாநாடு நடத்து, கச்சத்தீவு மீட்பு மாநாடு நடத்து.
ம்.
நடத்தியிருக்கிறாங்களா கடந்த காலங்களில்?